பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை இருக்கும் போதுதான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போதாவது பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது, அது ஒரு மைனாரிட்டி அரசு. நாயுடு தேவைப்படுகிறார், நிதிஷ்குமார் தேவைப்படுகிறார். அந்த இரண்டு ஊன்றுகோலை வைத்துக் கொண்டுதான் பொய் சொல்கிறார்கள் இரட்டை இன்ஜின் சர்க்கார் என்று. அது இரட்டை இன்ஜின் சர்க்கார் அல்ல, இரட்டை ஊன்றுகோல் சர்க்கார். மறைக்கிறார்கள். ஆனால் வேளாண் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது மோடி தனிப்பெரும்பான்மையோடு இருந்தார். அந்த சட்டத்தை சீக்கிய பெருமக்கள் எப்படி தோற்கடித்தார்கள் சொல்லட்டுமா? அந்த விவசாயிகளின் போராட்டத்துக்கு தலைமையேற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சென்னைக்கு வந்திருந்தார். ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்றார். அவர் மேடையில இதை போன்ற மேடையிலே சொன்னார், நாங்கள் எப்படி மூர்க்கத்தனமான முரட்டுத்தனமான இந்த அரசாங்கத்தை பணிய வைத்தோம் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், அரசாங்கத்தோடு ஐந்து அடுக்குகளாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஐந்து முறை. உள்துறை அமைச்சகம், விவசாய துறை அமைச்சகம், பிஎம்ஓ உடைய அபிஷியல்ஸ், இப்படி ஐந்து அடுக்குகளாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஒவ்வொரு பேச்சுவார்த்தையின் முடிவிலும் அரசு தரப்பிலே பேச்சுவார்த்தையிலே பங்கேற்கக்கூடியவர்கள் சொல்வார்களாம், எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, நாங்க மெஜாரிட்டி கவர்மெண்ட், ஒரு சட்டத்தை கொண்டு வர எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, நாங்க பார்லிமெண்ட்ல வச்சுட்டோம், பாஸ் ஆகுது, மேல் சபையில வைக்கிறோம், பாஸ் ஆகுது, எங்களுக்கு எம்பி இருக்கான், ஓட்டு போட்டான், சட்டம் ஜெயிச்சிருது. உங்களுக்கு இந்த சட்டம் பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்கள் என்று ஐந்து தடவையும் எங்களுக்கு அரசு தரப்பிலே பேசியவர்கள் சொன்னார்கள். நீதிமன்றத்துக்கு போங்கள், சட்டம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீதி பரிபாலன முறையிலே போய் இது அநீதியான சட்டம் என்று சொல்லுங்கள், நீதிமன்றம் சொன்னால் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று நீதிமன்றத்துக்கு போ போ என்று திரும்ப திரும்ப எங்களை தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், மேல செட் பண்ணிட்டு தான் எங்களை அங்க போ சொல்றாம்னு புரிஞ்சுக்கிட்டோம்.